வெட்டி ஊத்துப்பா.
ஓம் குருவே, சாமி குருவே, அடியேன் ஒரு விண்ணப்பம் சொல்கின்றேன் கேளுமையா. முந்தி பிறந்தவன் நான், முகநூல் தரித்தவன் நான், சங்கும் பறையன் நான், சாதிக்கெல்லாம் மூத்த வீர ஜாம்பகன் நான், அரிநூல் பரிநூல் தரிநூல் தரித்தவன் நான், ஹரிச்சந்திர மகாராஜனை அடிமை கொண்டவனும் நான். ஊர் தோன்றியது, உலகம் தோன்றியது, நீர் தோன்றியது, நடுங்கடல் தோன்றியது. ஊருக்கு மேலான புறத்திலே ஒரு ஆல விருட்சகம் தோன்றியது. ஆல விருட்சகத்தின் அடியிலே ஒரு கன்னிப்புற்று தோன்றியது. கன்னி புற்றிலே கமலக்கன்னி பிறந்தாள். கமலக்கன்னி வயிற்றிலே காராம் பசு பிறந்தது. காராம் பசுவை காவனர் கம்மாள பறையர்கள் காலை கட்டி கழுத்தை அறுத்து தோலை உரித்தார்கள். தோலை உரித்த பசுவின் மாமிசத்தை அங்குஜன், நீலன், அனுமன் இவர் மூவரும் ஒன்றாக சேர்ந்து 5 பங்காக போட்டார்கள். 5 பங்கிலே சிவபெருமான் மனைவியான சிவசக்தியோ முதல் பங்கினை எடுத்துச் சென்றாள். இதை பார்த்தார் சிவபெருமான். இந்த மாமிசத்தின் மகிமையை நாம் அறிய வேண்டும் என்றால் யாரை கேட்டால் தெரியும் என்று அடே வீரஜாம்பகா என்று குரல் கொடுத்தார். ஐயனின் குரலை கேட்டு அடியனும் ஓடி வந்து ஏனென்று கேட்டான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, சிவசக்தி எடுத்துச் செல்லும் முதல் பங்கானது எதற்கடா உதவும் என்று கேட்டார் சிவபெருமான். சுவாமி, சிவசக்தி எடுத்துச் செல்லும் முதல் பங்கானது அது மாமிசம். மந்திரம் கற்றவருக்கும் தந்திரம் கற்றவருக்கும் மாயாஜாலம் அறிந்தவருக்கும் மகுடிக்கு மையாகும் சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, நாராயணமூர்த்தி எடுத்துச் செல்லும் இரண்டாவது பங்கு அது எதற்கடா உதவும் என்று கேட்டார் சிவபெருமான். சுவாமி, நாராயணமூர்த்தி எடுத்துச் செல்லும் இரண்டாவது பங்கோ அது எலும்பானது. அதிலே சீப்பாகும் சிமுலாகும் சீர்பெற்று வாழ்கின்ற பெண்களுக்கெல்லாம் வர்ண டப்பியாகும் சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, பிரம்மதேவன் எடுத்துச் செல்லும் மூன்றாவது பங்கு அது எதற்கடா உதவும் என்று கேட்டார் சிவபெருமான். சுவாமி, பிரம்மதேவன் எடுத்துச் செல்லும் மூன்றாவது பங்கோ அது வாளானது. அது அரச பரம்பரைக்கும் அருள் கொடுக்கும் தேவர்களுக்கும் அருகிலே நின்று வெட்டியாவரை வீசும் சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, நீர் எடுத்து வைத்திருக்கின்ற நான்காவது பங்கு அது எதற்கடா உதவும் என்று கேட்டார் சிவபெருமான். ஐயனே, நான் எடுத்து வைத்திருக்கின்ற நான்காவது பங்கோ அது தோலானது. அதிலே வாராகும், வடமாகும், வண்ண கயிறாகும், வாசிக்க மேளமாகும், 1000 குதிரைகளுக்கு அங்குபடியாகும் சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, யாருமே எடுக்காமல் இருக்கும் 5வது பங்கு அது எதற்கடா உதவும் என்று கேட்டார் சிவபெருமான். சுவாமி, யாரும் எடுக்காமல் இருக்கும் 5வது பங்கோ அது சாணமானது. அதை எடுத்து நீரிட்டு கரைத்து சீர்கெட்ட வீட்டை மொழியினால் மூதேவி துளைந்து ஸ்ரீதேவி பெருகும் சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, இந்த மாமிசத்தின் மகிமையை நான் அறிந்து கொண்டேன். அடுத்து திசையின் திருப்பலன்களை கூறடா என்று கேட்டார் சிவபெருமான். கூறுகிறேன் கேளுங்கள் சுவாமி என்று சொல்லி வடக்கே வல்லாளர்களின் துறை, தெற்கே தேவர்களின் துறை, மேற்கே மேலாளர்களின் துறை, கிழக்கே ஜாம்பகனின் துறை, அது என்னுடைய துறை என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, இந்த 4 திசைகளிலும் பிறந்த முழுவதையும் எடுத்துச் சொல்லடா என்று கேட்டார் சிவபெருமான். அதையும் சொல்லுகிறேன் கேளுங்கள் சுவாமி என்று சொல்லி வடக்கே மகாபாரதம் பிறந்தது, தெற்கே ராமாயணம் பிறந்தது, மேற்கே தானவர்கள் அழிந்தார்கள், கிழக்கே சங்கும் சாணார கத்தியும் பிறந்தது சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, கிழக்கே பிறந்த வழிபிண்டம் இவையெல்லாம் வாங்கி தின்னும் நீ ஒரு சுடு பறையன் என்று உன்னை சோதித்து பார்த்தேன் சுவாமி. கால்பணம் முழந்துண்டு வாய்க்கரிசி வழிபிண்டம் இவையெல்லாம் வாங்கி தின்றாலும் கடமைக்கு கட்டுப்பட்டு அடிமையாக இருக்கும் நான் இதை எப்படி அறியாமல் இருக்க முடியும் சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, இந்த பார் உலகத்திலே பரமனாய் நான் பிறந்தேன், இந்த பூலோகத்திலே சுடு பறையனாய் நீ பிறந்தாய். இன்று முதல் பறையனும் நீயும் அல்ல, இந்த பரமனின் சாதி என்று சொல்லி அங்கே மங்களம் பாடி வெங்கல பறையெடுத்து கையில் கொடுத்தார். சுவாமி, வெங்கல பறையெடுத்து கையில் கொடுத்து விட்டீர்கள், அடியனுக்கு ஏது கட்டளை என்று கேட்டார் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, 8த்திற்கு 16 கோணம் சென்று இரவென்றும் பகலென்றும் பாராமல் பால் பொழிய பூ மலர வீரப்பறை சாற்றிவாடா என்று சொன்னார் சிவபெருமான். ஐயனே, 8த்திற்கு 16 கோணம் சென்று வீரப்பறை சாட்ட வேண்டும் என்றால் எதை தின்று எதன் மீது ஏறி சென்று பறை சாற்ற முடியும் சுவாமி என்று கேட்டான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, கவலைப்படாதே, ஐங்கல கல்லையும் அரை கிலோ சாராயத்தையும் கலந்து வைத்திருக்கின்றேன், சாப்பிட்டு விட்டு மத யானை மீதேறி சென்று பறைச்சாற்றி வாடா என்று சொன்னார் சிவபெருமான். ஐயனின் வார்த்தைப்படி மதுபானம் தானறிந்து மதயானை மீதேறி அதிகாலை நேரத்திலே காளி கோவிலை சென்றடைந்து அம்மணி அம்மணி என்று குரல் கொடுத்தார். ஜாம்பகனின் குரலை கேட்டு சக்தியோ கண் விழித்து பச்சரிசி பல்கடித்து பராசக்தி எழுந்தறிந்து 7 கதவை திறந்து எதிரே வந்து நின்றாள் காளியா தேவி. அன்னையின் முகத்தை பார்த்து கை நடுங்கி கால் நடுங்கி உடல் நடுங்கி நின்றான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, வெள்ளியோ முளைக்கவில்லை, விடியற்காலை பிறக்கவில்லை, இந்த அன்னையை எழுப்பிய காரணம் என்னடா என்று கேட்டாள் காளிகாதேவி. தாயை ஆத்திரம் அடைய வேண்டாம், தேவர்கள் ஒன்று கூடி வேதங்கள் பலவும் பாடி வீரப்பறை சாற்றிவாடா என்று சொல்லிவிட்டார்கள். பறை சாற்ற கணுப்பில்லாத காரணத்தினால் கை சோர்ந்து நிற்கின்றேன் தாயே என்று சொன்னான் வீரஜாம்பகன். ஜாம்பகனின் பாவத்தை பார்த்து வாசலில் உள்ள வேங்கை மரத்தை அடியும் தள்ளி முனையும் தள்ளி மீதமுள்ளதை கணுப்பாக்கி கையில் கொடுத்தாள் காளிகாதேவி. அன்னையிடம் கணுப்பை பெற்ற வீரஜாம்பகன் மத யானை மீதேறி ஓரடி அடித்தான், போய் சேர்ந்தான் கம்மாள தேசம். இரண்டடி அடித்தான், ராஜ்யத்தை சென்றடைந்தான். மூன்றடி அடித்தான், பூலோகத்தை சென்றடைந்தான். பூலோகத்திலே பூ உதிர, பிஞ்சுதிர, காய் உதிர, கனி உதிர 6 மாதத்திற்கு ஒரு பிண்டம் அலறி விழ என பறைச்சாற்றி வந்தான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, நான் சொல்லியது ஒன்று, நீ செய்வது ஒன்றாக இருக்கிறதே, ஏனடா இப்படி செய்தாய் என்று கேட்டார் சிவபெருமான். ஐயனே, நீங்கள் சொல்லியபடி செய்திருந்தால் அடியனும் பிழைக்க முடியாது, உலகத்திலே பாவ புண்ணியங்களை அறிந்திருக்க முடியாது சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, உலகத்திலே பாவ புண்ணியங்களை அறிவதற்கு வழி இருக்கிறதா என்று கேட்டார் சிவபெருமான். இருக்கிறது, சொல்லுகிறேன் கேளுங்கள் சுவாமி என்று சொல்லி தாயை அடித்தவரும் தன் பிறரை நொந்தவரும் தந்தையினை மனநோகச் செய்தவரும் தாரத்தை மதியாமல் போனவரும் பசி என்று வந்தவரை பாராமல் பார்த்தவரும் பங்கிலே பங்கு பதறி எடுத்தவரும் அங்காளி குடியினை அலரடித்தவரும் கோவிலை இடித்தவரும் குளத்தை துத்தவரும் கோவில் சொத்தை தின்பவரும் கொள்ளை அடித்தவரும் கொலை புரிந்தவரும் எதையும் காணாமல் பொய் சாட்சி சொன்னவரும் எசவன் எருவை ஏறு கட்டி ஓட்டியவரும் கூலியை குறைத்தவரும் குறைப்படி இட்டவரும் இப்பேற்பட்ட பாவிகளுக்கெல்லாம் அட்டைக்குழி, அரணைக்குழி, பாம்புக்குழி, வள்ளிக்குழி எனும் நரகமே கிடைக்கும் சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, புண்ணியம் செய்தவர்களுக்கு ஏதடா கட்டளை என்று கேட்டார் சிவபெருமான். மாமரம் வைத்தவரும் பூமரம் வைத்தவரும் மயிலேற மதில் சுவர் கட்டியவரும் தாய் தந்தையினை தரமாக வைத்திருந்தவரும் தாரத்தை மதித்திருந்தவரும் பசி என்று வந்தவருக்கு பால் கொடுத்தவரும் இப்பேற்பட்ட புண்ணியவான்கள் எல்லாம் மல்லை முல்லை மந்தாரை எனும் மலர்களாய் மாறி உன் பாதங்களை வந்து சேர்வார் என்று சொன்னார் சிவபெருமான். அடே வீரஜாம்பகா, என் பாதங்களை வந்து சேர்ந்தால் ஏதடா புண்ணியம் என்று கேட்டார். ஐயனே, இந்த விண்ணிற்கும் மண்ணிற்கும் விதிவிலக்கு நீயே. இன்று விதி முடிஞ்சு வந்திருக்கும் இந்த நரனை கண்டு இவர் செய்த பாவத்தை எல்லாம் போக்கி இவருக்கு சொர்க்கத்தையே அளிக்க வேண்டும் சுவாமி என்று சொல்லி இன்று மண்ணை வெட்டி வழிதிறந்தேன். காளியை கதவை தர கை கட்டு கால் கட்டவரு, முன்னெடுத்தவர் பின்னெடுத்துவை, பின்னெடுத்தவர் முன்னெடுத்துவை, ஹரிச்சந்திரா வழியவிடு.